முத்தமிடுவதால் HIV பரவுறது மிக மிக வாய்ப்பு குறைவு. இந்த பிரெஞ்சு முத்தம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, லாங் கிஸ், உதடோடு உதடு வச்சு எச்சில் பரிமாறிக்கிற அளவுக்கு பிரெஞ்சு கிஸ் பண்ணும்போது அந்த வாய்ப்புகள் இருக்கிறதாக உலக சுகாதார நிறுவனம் சொல்கிறாங்க. கன்னத்தில் முத்தமிடுறது, கையில் முத்தமிடுறது, இந்த மாதிரி சாஃப்டாக திரவங்கள் பரிமாறாமல் லேசாக ஸ்கின்னுக்கு மேலே முத்தமிடுறதுனால HIV வராது. ஆனால் பிரெஞ்சு கிஸ் மாதிரி உதடோடு உதடு கடித்து நீண்ட நேரம் அந்த எச்சில் பரிமாறிக்கொண்டு அந்த மாதிரி பண்றதுல HIV பரவுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எச்சில்ல, பாலில், மார்பகங்களில் சுரக்கூடிய பால்ல எல்லாம் மிக குறைந்த அளவு HIV கிருமிகள் இருக்கு, பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வாயில உதடுகள்ல இருந்து லேசாக ரத்த கசிவு இருக்கு, அந்த மாதிரி கடிக்கும் போது லேசாக ரத்த கசிவு, இதன் மூலமும் பரவுவதற்கான ஒரு ரேரான வாய்ப்பு இருக்கு. HIV தொற்று ஒரு தம்பதிகள் 2 பேர் அவங்கள தவிர வேற எந்த யாருடனும் வெளியே உறவு வைத்துக் கொள்ளலை அப்படின்னா அவங்களுக்கு தேவையில்லை. ஒருத்தர் வந்து பலரோட உறவு வைத்துக் கொள்கிறார், மசாஜ் பார்லர் போறாரு, இல்லை வெளிநாடுகளில் போய் உறவு வச்சுக்கிறாங்க, பாலியல் தொழிலாளிகளோட உறவு வச்சுக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு HIV test எடுக்கணும். அதுவும் குறிப்பாக நிறைய செக்ஸ் வச்சுக்கிறாங்க அப்படின்னா அவருக்கு ஒரு பயம் வந்துடுது, HIV வந்திருக்குமா அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. ஒரு பாலியல் தொழிலாளியோட செக்ஸ் பண்ணுறாரு, அந்த ஆணுறை உடைஞ்சு போகுது. அப்போது எப்பெல்லாம் எடுக்கணும்? முதல்ல டாக்டரை விசிட் பண்ணும்போது முதல் டெஸ்ட் எடுக்கணும். அடுத்து 3 மாதங்கள் கழித்து ரெண்டாவது டெஸ்ட், 6 மாதங்கள் முடிந்த பிறகு மூணாவது டெஸ்ட் எடுக்கணும். ஒரு 3 முறை எடுக்க சொல்றாங்க. 6 மாதங்கள் கழித்து வரலன்னா அது HIV தொற்று வரல அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இதை தவிர இயல்பாக பல நேரங்களில் டெஸ்ட்டுகள் HIV எடுப்பாங்க. அறுவை சிகிச்சைகளுக்கு முன்னால, ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் அப்போ சில நோய்கள் குறையலன்னா எடுப்பாங்க. வெளிநாடுகளுக்கு வேலை வாய்ப்புக்கு போகும்போது HIV தொற்று ஒவ்வொரு நாட்டிலையுமே கம்பல்சரியாக வச்சிருப்பாங்க. இது மாதிரி பல காரணங்கள் இருக்கு. HIV transmission தொற்றுன்றது தாய் கிட்ட இருந்து குழந்தைக்கு வரும். இது ஏற்கனவே உலகம் அறிந்த ஒரு விஷயம். தாய்க்கு HIV தொற்று இருந்தால் அநேகமாக குழந்தைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை டெலிவரி ஆன உடனே HIV தடுப்பு மருந்து குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. வாய் வழியாக கொடுக்கக்கூடிய HIV தடுப்பு மருந்து குழந்தைக்கு கொடுப்பாங்க. அதில் குழந்தைக்கு HIV வராமல் தடுக்க முடியும். அந்த வகையில் அதை தடுக்கிறாங்க. வெர்டிக்கல் டிரான்ஸ்மிஷன் பேர். தாயிட்டிருந்து குழந்தைக்கு வர்றது வெர்டிக்கல் டிரான்ஸ்மிஷன். பெண்ணிடமிருந்து ஆணுக்கு, ஆணிடமிருந்து பெண்ணுக்கு, ஆணிடமிருந்து ஆணுக்கு, இந்த மாதிரி வர்றதெல்லாம் ஹாரிசான்டல் டிரான்ஸ்மிஷன். அதனால தாயிட்டிருந்து குழந்தைக்கு வர்றதுக்கான, வயிற்றுல இருக்க குழந்தைக்கு டெலிவரி எப்பயோ இல்லை வயிற்றுலையோ பரவுறதுக்கான வாய்ப்பு எப்போதும் இருக்கு.
வரவே வராது. கொசு கடித்தல், அதே மாதிரி மற்ற மூட்டைப்பூச்சி போன்ற இன்செக்ட் பைட் மூலமாக வராது. ஏன் வராது அப்படின்னா, மலேரியா வைரஸ் கொசுக்கடி மூலமாக பரவும் மலேரியா. ஆனால் HIV பரவாது. ஏன்னா மலேரியா கொசு ரத்தத்தை உரியும் போது அது வயிற்றுக்குள்ளே போய் அதனுடைய வயிற்றுக்குள்ளே வளர்ச்சி அடைந்து அப்புறம் அதனுடைய எச்சில் மூலமாக இன்னொருத்தரை கடிக்கும் போது பரவும். ஆனால் HIV கிருமிகள் கொசு கடிக்கும் போது போனாலும் அதனுடைய வயிற்றுக்குள்ளே போய் அது சுழற்சி பண்ணி வளர்ந்து இன்னொருத்தருக்கு பரவ முடியாது. அதனால் கொசுக்கள் மூலமாகவோ இந்த மூட்டைப்பூச்சி போன்ற உயிரினங்கள் மூலமாகவோ HIV தொற்று வரவே வராது.